அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இன்றைக்கும் கூட தேவாதி தேவன் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் அடிக்கப்படுகிற பொழுது அவருடைய சிரசில் முள்முடி சூட்டினார்கள். அந்த முள்முடியை குறித்து இன்றைக்கு நாம் தியானிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மீது வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவர் சிரசில் அடித்தார்கள். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை பாதையில் கடந்து சென்றுகிற பொழுது அவருடைய தலை முள்முடியை சூட்டினார்கள். முள் ஒரு சாபத்திற்கு அடையாளம். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய சாபங்களை போக்கும்படியாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து முள்முடி சூட்டப்பட்டவராக சிலுவையில் அவர் தொங்கினார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் தலையில் சூட்டப்பட்ட முள்முடி ஏறத்தாழ இரண்டு முதல் மூன்று அங்குலம் வரை இருந்ததாம். அந்த முள்செடியின் பேர் லோக்கஸ்ட்ரீ என்பதாகும். இது வெட்டுக்கிளி மரம் என்று அர்த்தமாகுமா. இந்த மரத்தின் முட்கள் ஒவ்வொன்றும் மிகவும் கூர்மையானதாக, அது மிகவும் உறுதியானதாக இருந்ததாம். இப்படிப்பட்ட மிக கொடூரமான முள் விஷம் நிறைந்து காணப்பட்டதாக இருந்ததாம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் சிரசில் சூட்டப்பட்ட முள்முடி கிட்டத்தட்ட அது தொண்ணூறு முட்களால் அது பின்னப்பட்டு அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுடைய சிரசில் மீது அதை சூட்டினார்கள் என்று சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுடைய சிரசின் மீது பதினேழு முட்கள் அவருடைய தலையில் உள்ளே இறங்கிற்றதாம்.
ஒரே ஒரு முள் குத்தும் பொழுது நம்முடைய கால்களில் எத்தனை ஒரு வேதனை அனுபவிக்கிறோம். சற்று யோசித்து பாருங்கள். தொண்ணூறு முட்கள் அவருடைய தலை சுற்றிலும் சூட்டப்பட்ட நிலையில் பதினேழு முட்கள் அந்த கோலை கொண்டு அந்த சிரசின் மீது முட்களால் அடிக்கப்படுகிற பொழுது அந்த பதினேழு முட்கள் அப்படியே உள்ளே இறங்கிற்றான். சற்று யோசித்து பாருங்கள். தாங்கள்லாம் ஒரு துயரத்தின் வேதனையை அவர் சகித்து அனுபவித்திருப்பார் என்று சொல்லி அதில் ஒரு முள் குத்தும் பொழுது, அடிக்கிற பொழுது இயேசுவின் கண் வழியாக அந்த முள் இறங்கிற்றான். ரத்தம் சொட்ட சொட்ட அந்த கண்களில் நிறைந்து ரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிரசின் முழுவதிலும் இரத்தத்தினால் நிறைந்து காணப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, அவருடைய முடி காகத்தை காட்டிலும் கருமை நிறைந்ததாக காணப்பட்ட அப்பொழுது அவருடைய சிரசு முழுவதும் இரத்தம் நிரப்பாக வடிந்து கொண்டே இருந்ததாம். சற்று யோசித்து பாருங்கள். அந்த முள் கொடிய விஷம் நிறைந்ததாக காணப்பட்டது. ஒரு முள் ஒரு தேள் கொட்டுவதற்கு சமமாக இருக்குமாம். அப்படி என்றால் தொண்ணூறு முட்கள் அவருடைய சிரசு சூட்டப்பட்டது. தொண்ணூறு தேள்கள் தொடர்ந்து நம்முடைய தலையை கொட்டி கொண்டிருக்கும். அந்த வேதனை சற்று யோசித்து பாருங்களா. தொண்ணூறு முட்கள், தொண்ணூறு தேள் அவருடைய தலையை கொட்டி கொண்டே இருந்ததற்கு சமம். தாங்க முடியாத வேதனையும் துயரத்தையும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அனுபவித்துக் கொண்டிருந்தார் இந்த முட்களினால். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இந்த முள்ளை நமக்காகவே அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த கோலை கொண்டு அவருடைய தலையில் அடித்தார்கள். இன்னும் அடிக்கிற பொழுது அது எத்தனை வேதனை துயரமாக இருக்கும். சற்று யோசித்து பாருங்கள். இத்தனை வேதனைகளை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவருக்காகவே அவர் சகித்து கொண்டார். முள்முடி சூட்டப்பட்டவராக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய சாபங்களை மாற்றுவதற்காகவே, நம்முடைய பாவங்களை போக்குவதற்காகவே. என் அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். உண்மையான ஒரு மனமாற்றத்தோடு கூட இன்றைக்கு நீங்கள் இருக்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை மனம் மாறாமல் இருந்தால் இன்றைக்கே மனம் திரும்புங்கள்.
முள்முடி சூட்டப்பட்டவராக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற காட்சி உங்கள் கண் முன்பதாக வரட்டும். எம் ஒவ்வொருவருக்காகவே அவர் முள்முடி சூட்டப்பட்டார். நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவர் சுமந்தவராக, முள்முடி சூட்டப்பட்டவராக அவர் காணப்படுகிறார். நம்மை முற்றிலும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையை ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். முள்முடி சூட்டப்பட்டவராக எங்களுக்காக சிலுவையிலே ஆண்டவரே இந்த முள் கிரீடத்தை ஏற்றுக்கொண்டீரே. எங்கள் சாபங்களை போக்குவதற்காக, எங்கள் பாவங்களை போக்குவதற்காகவே நீர் சகித்துக் கொண்டீரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உண்மையான ஒரு மனம் திரும்புதலை எங்களுக்குள் கொடுத்து நாங்களும் எங்கள் குடும்பம் எங்கள் சபை விசுவாசிகள் ஆண்டவரே உம்முடைய வருகை ஆயத்தப்பட தேவன் கிருபை செய்தார். ஆண்டவரே, அழிந்து போகிற ஆத்துமாக்கள், மனம் திரும்பாத ஆத்துமாக்கள், தேசத்தில் கோடி கோடியாக அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை கர்த்தர் நினைத்தருளும், மனம் திரும்பட்டும். ஆண்டவரே, இந்த சிலுவையின் அன்பை அநேகர் உணர்ந்து கொள்ள தேவன் கிருபை செய்தார். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கொடுத்து ஆவியானவர் வழி நடத்த ஆளுகைக்கு போடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, முள்முடி சூட்டப்பட்டவராக உங்கள் அருகில் நிற்கிறார். நாம் அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். God bless you.